Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் நிலங்க பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவட்டி ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. செம்மண் பூமிங்க. ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸுங்க. இந்த சைடு ரோடு பேஸு, இந்த சைடு ரோடு பேஸ் கார்னராக வந்துடுதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூட் ஆகுங்க. பக்கத்தில் ஃபுல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்குறாங்க. இந்த ஃபென்சிங் ஓட்டுறது எல்லாமேங்க. இந்த ஐம்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு அடி கிடைக்குங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. ஊருக்கு போகிற ரோடுங்க இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. மண் செம்மண் பூமிங்க. தண்ணி சோர்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. இதுக்கு பின்னாடியெல்லாம் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட் லேண்டில் ஃபுல்லாக விவசாயமாக தான் இருக்குதுங்க. பாருங்கள், ஃபுல்லாமே ஆப்போசிட்டு பூரா தென்னந்தோப்பு தான் வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸில் கவர் ஆகிருதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பரை கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.